Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasaiயில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா, அருண் வந்து மீனா தங்கச்சிக்கிட்டையும் அவங்க அம்மாக்கிட்டையும் தனக்கு வந்து 3 நாள் சஸ்பென்ஷன் கொடுத்ததா அந்த விஷயத்தெல்லாம் நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. அப்போ வந்து எதனால் அப்படி நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் வந்து ஃபோன் பேசிக்கிட்டே வந்து மெடிக்கல் ஷாப்புக்கு வந்து நோ பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்திட்டேன். அதை வந்து ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணிட்டான் அப்படின்றாங்க. யார் அப்படி பண்ணது அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அவன் ஒரு தப்பு பண்ணான், அதுக்காக நான் வந்து அவனை ஃபைன் போட்டேன், அந்த கோவத்தை மனசில் வச்சுக்கிட்டு ஒரு ரவுடி இப்படி பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி அருண் வந்து சொல்கிறாரு. ஏன் நீ எந்த தப்பும் பண்ண மாட்டேன், நேர்மையாக இருப்பியே அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் நான் ஏதோ ஒரு மைண்ட் அப்செட்டில் வந்து நான் அந்த மாதிரி ஹெல்மெட் போடாமல் நான் வந்து போயிட்டேமா, அவன் வந்து வேணும்னு என்னை வந்து பழி வாங்கணும்னு இப்படி பண்ணிட்டான் அப்படின்றாங்க. மீனாவோட தங்கச்சி வந்து சரி பரவாயில்ல சார், நீங்கள் வந்து அம்மா கூட 3 டேஸ் இருந்து அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க, அம்மா கூட உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண நேரம் கிடைக்கலன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் அம்மாவை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே முத்து வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு வராரு. வந்து மீனாட்ட வந்து ஸ்வீட் செய்யி, இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்துச்சு அப்படின்ட்டு அருணுக்கு ஃபைன் போட்டது நடந்ததெல்லாம் வந்து மீனாட்ட சொல்கிறாரு. மீனா வந்து ஏன் இப்படி பண்ணீங்க, அது அன்னைக்கு பண்ணது அவர் அவரோட டியூட்டியை பண்ணார், அது அன்னையோட முடிஞ்சிருச்சு, ஏன் இப்படி பிரச்சனை பெருசாக்குறீங்க அப்படின்றாரு. அதுக்கு வந்து முத்து வந்து கோவப்படுறாரு. உங்ககிட்ட போய் நான் சொன்னேன் பாரு, நான் வெளியிலே ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு சொல்கிறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மீனாக்கு வந்து கார் ஓட்ட வந்து கற்றுக் கொடுக்குறாரு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீனாக்கு வந்து கார் ஓட்ட கொடுக்குறாரு. அப்போ வந்து ஸ்ருதி வந்து அந்த பக்கமாக வராங்க. வந்து பார்க்குறாங்க. இரு நான் வந்து உங்களை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், இதை வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணலாம், இன்னும் வந்து நிறைய ஸ்டூடெண்ட் வந்து உங்களுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி முத்துவையும் மீனாவையும் ஒன்றா சேர்த்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்புறம் கார் ஓட்டும்போது முத்து வந்து ரொம்ப கோவப்படுறாரு மீனாக்கிட்ட. ஒரு தடவை சொன்னால் ஞாபகம் வச்சுக்க மாட்டியா, கிளச் அமுக்கணும், பிரேக் பிடிக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாரு. மீனா வந்து ஏன் இப்படி கோவப்படுறீங்க, அப்போ உங்கள்கிட்ட வர ஸ்டூடெண்ட் இப்படி தான் சொல்லி தருவீங்களா, பொறுமையாக சொல்லித்தாங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஸ்கூலில் வந்து அந்த டான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் 2 பேரும் மாஸ்டருக்கு வந்து ஒரு வெயிட் மிஷின் வந்து வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து வச்சு அதில் வந்து எல்லோரும் ஏறி வெயிட் பார்க்குறாங்க. சிந்தாமணி, பார்வதி எல்லோரும் வந்து அதில் ஏறி வெயிட் பார்க்குறாங்க. எல்லோரும் வந்து வெயிட் ஏறி பார்த்துட்டு நான் ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு தான் பார்வதி வந்து விஜயா நீ ஏறி வெயிட் பாரு அப்படின்றாங்க. பார்த்து ஏறு, மிஷினுக்கு எதுவும் ஆகிட போகுது அப்படின்னு வந்து பார்வதி கிண்டல் பண்ணுறாங்க. நீயே ஏறி பார்த்துட்டு ஒன்றும் ஆகலை, நான் வந்து உன்னோட வெயிட் கம்மி தான் அப்படின்றாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.